அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் அறுபத்தி ஓராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று என்னுடைய பதிவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்னன்னு பார்க்கலாம். பத்து பதினொன்று தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கோகுலத்தில் சீதை. கார்த்திக், சுவலட்சுமி, கரண், மணிவண்ணன் நடித்த அந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் அகத்தியன். அகத்தியன் வந்து ஒரு மூணு படம் எடுக்கிறாரு. அந்த மூணு படமுமே வந்து பார்த்திங்கன்னா சுமாராக தான் போயிருக்கு, பெரிய அளவில் போகல. அவர் நாலாவதாக ஒரு படம் எடுக்கிறாரு. அது வந்து காதல் கோட்டை, நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. அந்த காதல் கோட்டை பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான வெற்றி, சாதாரண வெற்றியில் பிரம்மாண்டமான வெற்றி கொடுத்து சிறந்த டைரக்டர் அப்படின்ட்டு தேசிய விருதும் ஃபிலிம்ஃபேர் விருதும் வந்து அகத்தியனுக்கு கிடைக்கிது. அந்த காதல் கோட்டை படத்தை தொடர்ந்து அகத்தியன் எடுத்த படம் தான் கோகுலத்தில் சீதை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட வெற்றியை தக்க வச்சுக்கணும், அதை விட இன்னும் நல்லா பண்ணணுங்கிறத வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நம்ம பார்க்கலாம். அதாவது அவர் எவ்வளோ கவனமாக கதை, திரைக்கதை, வசனம் இதில் வந்து அவர் எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்து தேவயானியை தான் புக் பண்ணுறாங்க. பட் அவங்க டேட்ஸ் கிடைக்காதனால சுவலட்சுமி நடிக்கிறாங்க. கார்த்திக் வந்து நிறைய படங்கள் வந்து நல்லா நடிச்சிருக்கலாம். ஆனால் அவருடைய கேரியர்லேயே the best படம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கோகுலத்தில் சீதை தான் சொல்லணும். ஏன்னா மற்ற படங்களில் கூட ஏதாவது ஒரு காட்சி ரெண்டு காட்சி அப்படி நல்லா நடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு ஃப்ரேமுமே கார்த்திக் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அதே போல் கரண், சுவலட்சுமி, மணிவண்ணன், பாண்டு இப்படி ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா அவங்க கேரக்டரை உணர்ந்து நடிச்சிருப்பாங்க. சுவலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. அகத்தியனோட படத்துலேயே வந்து வசனங்கள் மிக சிறந்த வசனங்கள்னா நிச்சயமாக இந்த படத்தை தான் சொல்லணும். பல இடங்களில் வந்து வசனம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் சுவலட்சுமியும் ஆஃபீஸில் இருக்கிறவங்களே தப்பாக பேசிடுவாங்க. அப்போது சுவலட்சுமி சொல்லுவாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து நல்ல ஒன்றும் கிடையாது, நான் சீதை கிடையாது, சீதை வந்து அசோகவனத்தில் இருந்தபோது நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் கதையில் கேட்டிருக்கேன். ஒருவேளை அந்த சீதை கோகுலத்தில் இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக சந்தோஷமாக இருந்திருப்பாங்களோ அப்படின்னு இவரை புரிஞ்சுக்கிட்டது அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிம்பாங்க. அதை தொடர்ந்து சொல்லுவாங்க, இவர் வந்து உங்களுக்கெல்லாம் எம்டியாக இருக்கலாம், எனக்கும் எம்டி தான், man of dedication, man of devotion, man of decision, in total is a man of distinction அப்படிம்பாங்க. அதாவது அந்த எம்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு ரொம்ப அழகாக விளக்கம் கொடுப்பாங்க. ரொம்ப ரசிக்கக்கூடிய வசனங்கள். இந்த சீனில் இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்களா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது இன்ச் பை இன்ச் கார்த்திகை ரசிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த படம் தான்.
இந்த சீன் முடிஞ்சோன்னா அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ் முடிச்சுட்டு அடுத்த ஷாட் பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு போவார். அங்கே கோயிலில் போய் ஆஞ்சநேயர் கோயிலில் ஆஞ்சநேயர்கிட்ட பேசுவார். ஆனால் சத்தியமாக சான்ஸே கிடையாதுங்க. திரும்ப வந்து கார்த்திக் அப்படின்னு நினச்சா கூட அவரால் நிச்சயமாக நடிக்க முடியாது. அதே போல் படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா சுவலட்சுமி வந்து கோச்சிட்டு வீட்டை விட்டு கிளம்புவாங்க. கார்த்திக் வேகமாக போய் கன்வின்ஸ் பண்ணுவார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க கோச்சிட்டு வருவாங்க. அங்கேருந்து நேராக மணிவண்ணன்ட்ட போவார். மணிவண்ணன்ட்ட போய் பேசும்போது பார்த்தா இவங்க கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. திரும்ப அங்கேருந்து இவர்கிட்ட ஓடுவாங்க. இதில் வந்து ஷார்ட்டை கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரே டேக்கில் வந்து கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும். கார்த்திக் வந்து சுவலட்சுமிக்கும் மணிவண்ணனுக்கும் நடுவில் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு நடிப்பார். மிக அருமையான நடிப்பு. அதே போல் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து அந்த பஸ்ஸில் ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு பஸ்ஸில் ஏறினா அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பார் கார்த்திக். அந்த கிளைமேக்ஸ் சீன் பார்த்துட்டு கண்டிப்பாக அழாதவங்களும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணில் தண்ணி வர வச்சுருவார் கார்த்திக். இன்னொன்று அகத்தியன் படத்தில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு படத்தை பார்க்கும்போதே ஜென்ரலாகவே கமெண்ட் அடிப்போம் இல்லைங்களா? அவர் வந்து அந்த மாதிரி கமெண்ட் அடிக்க விட மாட்டார். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத படத்துலேயே ஏதாவது ஒரு கேரக்டர் கேட்டுருவாங்க. இந்த படத்தில் வந்து பாண்டு அப்படிதான். அதாவது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சுவலட்சுமி வருவாங்க, கார்த்திக் மிட் நைட்டில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இனிமேல் இவங்க கெஸ்ட்டாக இங்கே தான் தங்குவாங்க அப்படின்னு உடனே நம்ம படம் பார்க்குறவங்க என்ன நினைப்போம், இப்படி தான் ஒரு பொண்ணை ஒருத்த நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு நினைப்போம். இதை அந்த பாண்டு கேரக்டர் பேசும். மிட் நைட்டில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வருவாராம், கெஸ்ட்டும் வரான், அப்புன்னு சரின்னு சொல்லுவாராம், இதெல்லாம் ஒரு ஃபேமிலியா அப்படிம்பாரு. இதே விஷயத்தை வந்து அகத்தியன் வந்து காதல் கோட்டையிலையும் பண்ணியிருப்பார். நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து படத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் கேட்டுரும். அதுபோல் இந்த படத்தை வந்து அணு அணுவாக ரசிக்கலாம். மிக அருமையான படம். பெஸ்ட் ஃபிலிம் அப்படிங்கிற அவார்டு மட்டும்தான் இந்த படத்துக்கு கிடைச்சது. பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிற அவார்டு கார்த்திக்கு கிடைக்காதது மிகப்பெரிய வருத்தம் தான். பதினொன்று தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அலெக்சாண்டர். விஜயகாந்த், சங்கீதா நடித்த இந்த படத்திற்கு இசை கார்த்திக் ராஜா, கதை பஞ்சு அருணாசலம், டைரக்ஷன் கே ஆர். இந்த படத்தில் வந்து இந்த படத்து மேலே வந்து கேப்டன் விஜயகாந்துக்கு நம்பிக்கையே கிடையாது. அவர் வந்து ஓப்பனாகவே யூனிட்ல எல்லாத்திட்டையும் சொன்னாராம், இவர் என்ன எடுக்கிறாருன்னே புரியலையே, இந்த படம் என்ன ஆக போதே தெரியல அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டு இருந்தாராம். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடிய ஒரு வெற்றி படம். இந்த படம் ஒரு வெற்றி அடைஞ்ச அப்புறம் தான் கேப்டனுக்கே வந்து பரவாயில்லையே இந்த படத்தை இவ்வளோ நல்லா எடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துதான். இளையராஜாவை அறிமுகப்படுத்தின பஞ்சு அருணாசலம் கார்த்திக் ராஜாவை இந்த படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தினார். படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கல்கி. ரகுமான், ஸ்ருதி, பிரகாஷ் ராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் கே பாலச்சந்தர்.
பாலச்சந்தர் சாரோட ஒரே ஒரு படத்துக்கு தேவா இசையமைச்சிருக்கார் அப்படின்னா அது இந்த படம் தான். கே பாலச்சந்தரும் தேவாவும் இணைந்த ஒரே திரைப்படம். பிரகாஷ் ராஜோட வில்லன் நடிப்பு எல்லாருடைய பாராட்டையும் பெற்றது. தேவாவுக்கு வந்து பாலச்சந்தர் சாரோட படம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறனால அவர் அவருடைய பங்கை மிக சிறப்பாக பண்ணியிருப்பார். குறிப்பாக இசையிலையும் சரி பின்னணி இசையிலையும் தேவா வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். சிங்கப்பூர் சேலை, இந்த செவத்த பொண்ணு மேலே, எழுதுகிறேன் ஒரு கவிதைன்னு அவருடைய பங்குக்கு தேவா ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். அதே போல் குயிலி, ரேணுகா இப்படி யார் எடுத்துட்டிங்கனாலும் அவங்களோட கேரக்டரை அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸ்ருதிக்கு வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து இந்த படத்துக்கு வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சிது. பிரகாஷ் ராஜுக்கு வந்து சிறந்த வில்லனுக்கான தமிழ்நாடு அரசோட அவார்டு கிடைச்சிது. பத்து பதினொன்று தொண்ணூத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சேனாதிபதி. சத்யராஜ், சுகன்யா, சௌந்தர்யா, கவுண்டமணி செந்தில் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, டைரக்ஷன் ரத்னகுமார். சத்யராஜோட நடிப்பு வந்து அனைவரின் பாராட்டையும் பெற்றது. ரத்னகுமாரை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னோட குரு பாரதி ராஜா ஸ்டைல்லையே வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இந்த படத்துக்கு எழுந்தது. சுமாராக ஓடிய திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பாஞ்சாலங்குறிச்சி. பிரபு, மதுபாலா, வடிவேலு நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, வசனம் டைரக்ஷன் சீமான். சீமான் டைரக்ட் பண்ண முதல் படம் இது. ஆத்தோரம் தோப்புக்குள்ள அத்தான சந்திக்க நான் ஆசை வச்சேன், உன் உதட்டோரம் சேவைப்பேன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள்லாம் இந்த படத்தில் தான் இடம்பெற்றது. இந்த படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு திரைப்படம். பிரபுவுக்கும் சீமானுக்கும் இது ஒரு வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு சில படங்களை இந்த பகுதியில் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை. நன்றி, வணக்கம்.